ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Sugapriya Bharathi. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா பால் பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு அப்படியே அந்த அரைச்ச தேங்காவை அப்படியே ஊற்றி வடிகட்டிக்கலாம். வடிகட்டி தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. அந்த இதை இன்னொரு டைமு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி நல்லா புழிஞ்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கணும் தேங்காய் பால், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மாட்டுப்பால் கொஞ்சம் காய வச்சுருக்கேன். காய வச்சதை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு, எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்தளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒயிட் சர்க்கரை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைக்கெல்லாம் கொடுக்க போகிறோன்னா நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பேபிக்கெலாம் ரொம்ப நல்லது. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரம் தான் செய்யணும். வாங்க இப்போ பணியாரம் செய்யலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் இட்லிக்கு அரைச்ச மாவு தான். நம்ம இட்லிக்கு எப்பயும் ஆட்டுற மாதிரி நைஸாக நல்லா வலுவலுன்னு ஆட்டிக்கோங்க. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம்ல உப்பு போட்டு, அப்படியே நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அதை அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்து குட்டி குட்டியாக ஊற்றுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஊற்றலாம். இல்லைன்னா இது செரட்டாக இருக்குல்ல, அதில் நான் உள்ளே ஒரு ஹோல் இருக்கணும், அந்த வழியே ஊற்றலாம். இது நல்லா பெருசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அடுப்பு எப்பவுமே சிம்மிலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கறியிரும். இப்படி இருந்தால் தான் நல்லா ஒயிட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு மெரூன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நல்லா எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பால் நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே பொரிச்சு பொரித்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா அந்த பால் நல்லா ஊறணும். ஊற ஓட்டி சாப்பிட்டதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஹீட்டாக சூடாக போடுறதுனால அதுலேயும் நல்லா ஊறிடும். நல்லா ஊறட்டும். ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு ஊற விடுங்க.
பாருங்கள், நான் எல்லாமே எடுத்து போட்டுட்டேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் இட்லிக்கு அரைச்ச மாவு இல்லை, இல்லை அந்த மாவு புளிச்சிருச்சுன்னா இது பால் பணியாரத்துக்கு எவ்வளோ அளவு போடணும்னா ஒரு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்து போட்டு ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே ஆயில் காய வச்சுட்டு அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ எங்கள் பாப்பா கொடுக்கலாம். அவள் சாப்பிட்டு எப்படி ரியாக்ஷன் காமிக்கிறான்னு பார்க்கலாம்.
அடக்கி வாசி அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் அடிச்சு ஆடுறாரு, அவர் நின்று ஆடுறாரு.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
இந்த பார்ட்னர்ஷிப் வந்து நிச்சயமா ஆர்சிபிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கா? இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த பக்கம் அநேகமா ருதுராஜ் கெய்க்வாட தோனி டிஸ்கஸ் பண்ணுவாங்க எங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்களும் உங்கள் குழந்தைக்கு பண்ணி கொடுங்க.
இல்ல டெஃபினட்டா.